கடக ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்குங்க கடகராசி அப்படின்னாவே எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்குன்னு நினைப்பீங்க எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைப்பீங்க சொல்லப்போனா எல்லாரும் நல்லா இருக்கணும் கடவுள் என்ன கடவுள்கிட்ட வேண்டது கூட தயங்க மாட்டீங்க இப்படிப்பட்ட கடகம் எடுத்த காரியத்தை உண்ணாம உறங்காம அதை முடிகிற வரைக்கும் பின் வாங்க மாட்டீங்க அதே மாதிரி காசு பணத்துக்காக கௌரவத்தை எப்பவுமே விட்டு கொடுக்கவும் மாட்டீங்க தன்மானத்துக்கு ஒரு பங்க வருது அது தலையே போனாலே பரவாயில்லடா அப்படிங்கிற மாதிரி உயர்ந்து நிமிர்ந்து நிற்க கூடியவங்க இன்னும் சொல்லப்போனா இந்த கடகம் அப்படிங்கிறவங்க எந்த ஒரு விஷயத்துமே துடிப்போட செயல்படுவாங்க ஆனா சட்டுன்னு உணர்ச்சி வசப்பட்டுடுவாங்க இவங்க கடமையிலும் சரி காரியத்திலும் சரி கண்ணா இருப்பாங்க சோம்பல துளி அளவு கூட விரும்ப மாட்டாங்க எந்த வேலையுமே முதல் முறையிலேயே முடிக்கணும்னு நினைக்கூடியவங்க தலைமை தாங்கக்கூடிய பண்பு இவங்களுக்கு இயற்கையிலேயே இருக்குங்க இப்படிப்பட்ட குணாதிசயங்களுக்கு சொந்தக்காரர்களான கடக ராசிக்காரர்களுக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க ராசியை பகைத்தால் இனி பரலோகம்தாங்க ஏன்னா கடகத்தை பொறுத்த வரைக்கும் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மகா சக்தியாக உருவெடுக்க போறீங்க இதனால உடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற போகுது இத்தனை நாளா எவ்வளவோ படாத பாடு பாட்டுட்டோம் கஷ்டம் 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 எதை தொட்டாலும் கஷ்டம் எங்க போனாலையும் கஷ்டம் இந்த நிலையில மாற்றம் வருது கஷ்டம் சொன்னாலே அதை அப்படியே மாற்றி உற்சாகமா இருக்க போகுது எங்க போனாலையும் சந்தோஷம் எதுலையுமே சந்தோஷம்ங்கிற மாதிரி சந்தோஷமா வளம் வர போறீங்க அதற்கெல்லாம் காரணகர்த்தா யாரு சனீஸ்வர பகவான் அவராலதான் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் இத்தனை நாளா அவரால நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க நிறைய உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருப்பாரு இனி போதும்பா இந்த புள்ள பொழைச்சுக்கும் இந்த பையன் பொழைச்சிப்பாங்கிற மாதிரி கடகராசிக்கார்களுக்கு கொடுத்த அனுபவத்தை அவங்க வாழ்நாள் முழுக்க மறக்காத மாதிரி சிறப்பா செஞ்சுட்டாரு சொல்ல ரெண்டரை வருஷம் கடகராசிக்கார்கள் இப்ப உயிரோட இருக்கிறதே வந்துட்டு ஆஹ் கடவுள் புண்ணியம் தான் சொல்லணும் ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் நஞ்சம் இல்லை அஷ்டம சனி எல்லாம் எட்டு திக்குல இருந்தோம் எல்லாம் ஒரு பிசிறு தட்டாம அடி மேல அடிதான் விழுந்திருக்கும் ஆனா பார்க்கிறவங்க யாருக்குமே தெரியாது கடகராசிகள் இவ்வளவு கஷ்டத்துல இருக்காங்கன்னு ஏன்னா எங்களோட தோற்றம் அந்த மாதிரி எப்பவுமே தன்னுடைய கஷ்டங்களை வெளியே சொல்லாத இருக்கிறது தான் எங்களுடைய பிளஸ்ஸாகவும் நினைக்கிறோம் எங்களுடைய மைனஸாகவும் நினைக்கிறோம் இல்லைங்களா இப்படி கஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்டு வந்த கடகம் இனி நல்லா இருக்க போறீங்க அது எப்படின்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பஞ்சாங்கத்தின் படி சனீஸ்வர பகவான் கும்பராசிலேருந்து மீனராசிக்கு மாறிட்டார் அடுத்த ரெண்டரை வருஷங்கிறது மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இந்த மீனராசில தான் சனி பகவான் சஞ்சாரம் இருக்க போகுது அவரை பொறுத்த மீன ராசில இருந்துகிட்டு தன்னுடைய மூன்றாம் பார்வையால ரிஷபர் ராசியும் ஏழாம் பார்வையால ராசியும் பத்தாம் பார்வையால தனுசு ராசியும் பார்க்க போறாரு இதனால கடகராசிகளுக்கு பலன்கள்னு பார்த்தோம்னா இது வரைக்கும் உங்களை வந்து அஷ்டமஸ்தானத்துல இருந்து சனி பகவான் விலகி பாகிஸ்தானத்துக்கு ஸ்தானத்துக்கு மூன்றாம் பார்வையாள லாபஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையாள தைரிய வீரியஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையாள ரணருண ரோகஸ்தானத்தையும் பார்க்கிறார் அங்க இருந்த சனீஸ்வர் பகவான் செழிப்போட செல்வாக்கையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார் அனைத்து காரியங்களுமே சாமர்த்தியமா கூடுதலான வெற்றிகளை பெற போறீங்க சேமிப்புகள்ல ஆதாயம் தரக்கூடிய விஷயங்கள்ல முதலீடு செய்வீங்க திட்டமிட்டு சரியாக செயல்பட போறீங்க கடினமாக உழைத்து லாபம் அடைய போறீங்க மனச ஒருமுகப்படுத்தும் ஆற்றல் உண்டாகுது தொழில புதிய வாய்ப்புகளை பெறுவதற்கான அடிக்கடி பயணம் போயிட்டு வருவீங்க அதுவரை சொத்து விவகாரங்கள்ல இருந்து உங்களுக்கு நிலவி வந்த வில்லங்கங்கள் விலகுது சமுதாயத்திலுமே உயர்ந்த பதவிகளை பெற போறீங்க இது மட்டும் இல்லைங்க உங்களுடைய மூத்த உடன்பிறப்புகள் கிட்ட இணைந்து செயல்பட போறீங்க சின்ன முதலீடு கூட பெரிய லாபத்தை பார்க்க போறீங்க எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி தான் ஆதாயம் தரக்கூடிய தொழில்களை தொடங்க போறீங்க தொலைவில் உள்ள புண்ணிய தலங்களுக்கு ஆன்மீக பயணம் போயிட்டு வருவீங்க பலருக்கு அதிர்ஷ்ட நிலை இருக்கு உடல் உபாதைகள் இனி இருக்காது உடைய தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது உடைய திறமைகள் பழிச்சிடக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அதோட குழந்தைகளை வந்துட்டு கண்டிப்போட வளர்ப்பீங்க அதே நேரம் அவங்களுடைய மகிழ்ச்சிக்காக சுற்றுலா இந்த மாதிரி எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு வருவீங்க பதட்டப்படாம உங்களுடைய செயல்பாடுகளை செஞ்சு முடிக்க போறீங்க உங்களுடைய நண்பர்கள் நெருங்கிய நண்பர்களே இவன் நல்லா இருக்கானே இவன் நல்லா இருக்காளே உங்களை ஏமாத்தணும்னு சூழ்ச்சி பண்ணுவாங்க இது உங்களுக்கு மனசுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும் ஆனா இப்போ இந்த நிமிஷம் தெரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா சோ பழகினவங்களே உங்களை ஏமாத்த ரெடியா இருக்காங்க அப்ப பழக்கம் இல்லாதவங்க சொந்த பந்தங்கள் எல்லாருமே கொஞ்சம் ஏமாந்தா கூட உங்க தலையில மிளகா அரிச்சிருவாங்க சோ எச்சரிக்கையோட செயல்படணும் புரியுதுங்களா மற்றபடி கடினமான வேலையை கூட சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க வருமானம் சீராக இருக்கும் கடன்கள் இருக்காது செய்யக்கூடிய இருந்த போட்டிகளை வந்து சாதுரியத்தோட எதிர்கொள்ள போறீங்க தெய்வ வழிபாட்டுல நம்பிக்கையோட ஈடுபடுவீங்க பணப்புழக்கம் ரொம்ப நல்லா இருக்குது அதே மாதிரி அதற்கேற்ற சுப செலவுகளும் இருக்கும் அனாவசியமான செலவுகளை தவிர்க்கிறது முக்கியமான செலவுகளை மட்டுமே செய்யறது உங்களுடைய கடமைங்க அது உங்களுடைய நடை உடை பாவனைகள்ல அழகக்கூடும் சிலருக்கு வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு எதிர்பாராத பயணங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தும் இது உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க அப்படின்னாக்கா கடுமையாக உழைச்சாலும் சரிங்க மேல் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க மேல் அதிகாரிங்க உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க அதே சமயம் சக ஊழியர்கள் வந்து உங்களுக்கு உறுதுணையா நிப்பாங்க இதனால எல்லா விதமான நெருக்கடிகளையுமே சமாளிச்சுடுங்க சிலருக்கு அலுவலக ரீதியா வெளியூருக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு அங்கேயே தங்கி பணியாற்றக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும் அதே மாதிரி அலுவலகத்துல இருந்து வண்டி வாகனம் வாங்கக்கூடிய கடன் வசதி கிடைக்கும் புதுச வீடு வாங்குறது சொத்து வாங்குறதுக்கான யோகம் இருக்குங்க வியாபாரிகளை பொறுத்திருக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எந்த ஒரு குறையும் இருக்காது இருந்தாலும் எல்லா விதமான செயல்பாடுகளையும் கவனம் தேவை புதிய முதலீடுகளை வந்து கூட்டாளிகளுக்கு கலந்து ஆலோசித்த பிறகு செய்யணும் தேவைக்கேற்ற சரக்குகளை மட்டுமே வாங்கி வச்சுக்கணும் அதே சமயம் சந்தையுடைய போட்டிகளுக்கு தகுந்த மாதிரிதான் விலையை நிர்ணயிக்கணும் இதை மட்டும் செஞ்சுட்டா போதீங்க நிறைய லாபம் கிடைக்கும் அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்திருக்கும் எல்லாருமே அரவணைத்து போவீங்க கட்சி மேலிடத்துல உங்களுக்கு கனிவான பார்வை கிடைக்கும் உடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றி கொடுப்பாங்க அதே மாதிரி அரசு அதிகாரிகளும் உடைய நேர்மையான ஆலோசனைகளுக்கு மதிப்பு கொடுப்பாங்க நட்பு பாரட்டுவாங்க அவர்களால உங்களுடைய செல்வாக்கு தொண்டர்கள் மத்தியில உயர்ந்து காணப்படும் உடைய மறைமுக எதிர்களை இனம் கண்டு ஒதுக்கி வைப்பீங்க அதே சமயம் கட்சியில முக்கிய விஐபுடைய ஒரு சில நடவடிக்கைகள் வந்துட்டு உங்களுக்கும் அவங்களுக்கும் மனக்கசப்பை ஏற்படுத்துக்கு வாய்ப்பு இருக்கு இதனால மத்தவங்க கிட்ட பேசுறப்ப ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு பேசுங்க அடுத்து கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான திருப்பங்கள் ஏற்படுங்க பாராட்டு கிடைக்கும் பணம் சேரும் உங்க உள்ளம் வந்து உற்சாகப்படக்கூடிய அளவுக்கு சக கலைஞர்களும் நட்புடன் பழகுவாங்க அவர்களால உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் ரசிகர் மண்டங்களுக்கு செலவு செய்து மகிழ்ச்சி அடைய போறீங்க அதே நேரம் சோம்பலுக்கு இடம் கொடுக்காம உடைய காரியங்களையும் செஞ்சு முடிச்சுக்க போறீங்க அடுத்து பெண்மொழிகளை பொறுத்த வரைக்கும் இல்லத்துல மகிழ்ச்சி காண்பீங்க கணவர்கிட்ட பாசத்தோட பழகுவீங்க புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க தேவையற்ற கவலைகளுக்கு இடம் கொடுக்காம மனசுக்கு தோன்றதை பண்ணுங்க நடக்கிறது உங்களுக்கு சாதகம் தான் அடுத்து மாணவ மணிகளை வரைக்கும் வீண் வாக்குவதை தவிர்த்துட்டு பழைய தவறுகளை திருத்திக்கிட்டு புத்துணர்ச்சியோட பாடங்களை படிங்க உங்களை வந்து மத்தவங்க கூட கம்பேர் பண்ணிக்காதீங்க தாழ்வு மனப்பான்மையை வந்து விட்டு ஓழிங்க உங்களுடைய முன்னெடுத்துக்கு அடி எடுத்து வைங்க எல்லா விதங்கள்லயும் வெற்றி தொடரும் மேலும் நீங்க சாதிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கை மனசுக்குள்ள துளிர் விடுங்க சவால்கள்ல வெற்றி பெறுவீங்க பழைய கடனை தீர்க்க உதவிகள் கிடைக்கும் சொந்த வீடு வாங்குவீங்க மகனுக்கோ மகளுக்கோ அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனத்துல வேலை கிடைக்கும் கோர்ட்டு கேஸ் வழக்கல்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் அதே மாதிரி நீண்ட காலமாக இருந்து வந்த பங்காளி பிரச்சனை தீரும் வசதியான வீட்டுக்கு குடியேறுவீங்க திரும்ப சொல்றீங்க சனி பகவானை பொறுத்தருக்கு மூன்றாம் வீட்டை பார்க்கறதுங்கிறது திட்டமிட்டபடி எந்த ஒரு காரியத்தையும் முடிச்சுப்பீங்க அடுத்த உடைய ஆலோசனை கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னிச்சையா தான் நீங்க முடிவு எடுப்பீங்க சனி பகவான பார்வைங்கிறத ஆறாம் வீட்டையும் பார்க்கறதுனால சோர்வு இருக்காது களைப்பு நீங்கும் துடிப்போட செயல்பட தொடங்குவீங்க மேலும் லாப வீட்டையும் சனீஸ்வர் பகவான் பார்க்கறதுனால பேச்சாலையே மத்தவங்களை வந்து வசீகரிச்சிருவீங்க எதிர்பாராத பணவர்கள் உண்டாகும் மேலும் சொன்னா உங்களுடைய பாக்யாதிபதியான குரு பகவான் பூரட்டாதி சாரத்துல போகறதுனால பணப்புழக்கம் அதிகமாகும் வீடு கட்ட வங்கி கடன் கிடைக்கும் தங்கம் வைரம் இந்த மாதிரியான ஆபரங்களை வாங்குவீங்க மகனுக்கும் மகளுக்கும் திருமண தடைகள் நீங்குது அதே மாதிரி தம்பிக்கும் தங்கைகளுக்கும் திருமணம் கைகூடி வரும் வீடு கட்டுவீங்க புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க குறிப்பா அந்த சனி பயிற்சி இல்லத்தரசிகளுக்கு இனி தங்க ஆபரங்களை வாங்கி குவிக்க போறீங்க அகல் இருந்த நகைகளை மீட்க போறீங்க பிள்ளைகளால பெருமை அடைவீங்க மாமனார் மாமியார் உடனான கருத்து மோதல்கள் நீங்க போகுது அலுவலகம் போகக்கூடிய பெண்மணிகளுக்கு இனி பணிகள்ல நிரந்தரமாக்கப்படுவீங்க கன்னி பெண்களை பொறுத்தவரைக்கும் தடைப்பட்ட திருமணம் இனி கை கூடி வரப்போகுது மாணவ மாணவிகளை உயர்கல்விகள்ல வெற்றி பெறுவீங்க விரும்பிய கோர்ஸ்ல சேர்வீங்க டீச்சர்ஸுடைய அன்பை பெற போறீங்க வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் இது வரைக்கும் மத்தவடைய கேட்டு தவறாக முதலீடு செஞ்சு கையை சுட்டுக்கிட்டேன் நீங்க இனி சந்தை நிலவரம் தெரிஞ்சுக்கிட்டு புதிய சர்க்களை கொள்முதல் செய்து அனுபவம் மிகுந்த வேலையாடுகளை பணியில வச்சு புதுசா ஏஜென்சி எடுக்கிறது கெமிக்கல் இரும்பு பாரம்பரிய அரிசி எண்ணெய் இந்த மாதிரியான வகைகள்ல லாபம் பார்க்க போறீங்க உத்தியோக பணிகளை பொறுத்தவரைக்கும் இனி உங்களுக்கு தாங்க ராஜ்யம் தொல்லை தந்த அதிகாரிகள் மாற்றப்பட்டு உங்களை புரிஞ்சிக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து சேருவாங்க எதிர்பார்த்த சம்பள உயர் கிடைக்கும் சலுகைகள் கிடைக்கும் விளையாட்டு தொடர்புடைய நிறுவனங்களை புதிய வேலைகள் உங்களை தேடி வரப்போகுது ஆக மொத்தத்தில் இந்த சனி மாற்றம்ங்கிறது சனீஸ்வர் பகவான் ஒட்டு மொத்தம் தலைவிதியை மாத்தி எழுதுறாருங்க உங்களை தலை நிமிர வைக்கிறாரு நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேத்தி கொடுக்கிறார் அள்ளி கொடுக்கறதுல நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே மறைய போகுதுங்க ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நீதிமான் கர்மக்காரகன்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் பாரபட்சம் இல்லாம பலங்களை மட்டுமே இனி உங்களுக்கு கொடுக்க போறார் இத்தனாளா உங்களை சோதனைக்கு உள்ளாக்கி கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் கொடுத்தவர் தான் இப்ப அமுகமான காலகட்டமாக உங்க வாழ்க்கை நிலையை அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு மாத்தி கொடுக்கிறார் இனி பிரச்சனைங்கிற பேச்சுக்கு உங்க வாழ்க்கையில இடம் கிடையாது யாருடைய உதவியும் இல்லாம வாழ்க்கையே தப்பு தப்பா போயிருக்குன்ற சூழல்ல கஷ்டப்பட்ட உங்களுக்கு பாகிஸ்தானத்துக்கு அந்த சனி சிவகனுடைய மாற்றங்கறத பெரிய விமோச்சனத்தை கொடுக்குதுங்க அது திருமண யோகம்லாம் ராகு வந்து அமர்வதனாலையும் குருடைய பார்வை இருக்கிறதுனால வீட்டுல நல்ல காரியங்கள் அனைத்தும் நடக்க போகுது நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் உண்டாக போகுது வாழ்க்கையில உங்களுக்கு நடக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் இந்த காலத்துல நடக்கும் ஏன்னா அஷ்டமத்துல சனி இருக்கிறப்ப தெய்வத்துடைய அணுகிரகம் இருக்காது ஆனா இப்போ ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால தெய்வ அணுகிரகம் உண்டாகுது அனைத்து விஷயங்கள்லுமே அதிர்ஷ்டம் நல்ல பலன்கள் கிடைக்க போகுது அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு வெளிநாட்டுல வேலைக்காக போறீங்க இல்ல படிக்கிறதுக்காக போறீங்க எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அதே மாதிரி முன்னருடைய சொத்து அது சம்பந்தப்பட்ட பஞ்சாயத்துகள் இப்போ வந்து சரியாகும் அம்மா அப்பாவுடைய ஆதரவு கிடைக்கும் வெளிநாட்டுக்கு மற்றும் வெளியூருக்கு உங்க பிள்ளைகளை வந்து படிப்புக்காக அனுப்பி வைப்பீங்க இத்தனை நல்லா பிரிந்திருந்த குடும்பங்கள் கூட இப்போ ஒன்று சேரக்கூடிய யோகம் உண்டாகுது மேலும் திருமணம் ஆகிடுச்சிங்க இப்ப வந்து விவாகரத்து ஆயிடுச்சு அப்படின்றவர்கள் கூட இப்ப மறுமணம் உண்டாகும் அதே மாதிரி காப்பீடு மூலம் பணம் வந்து சேரும் பூர்வீகத்துல இருந்த அப்பாவுடைய சொத்து அது சம்பந்தப்பட்ட பணம் இப்போ உங்க கைக்கு வரப்போகுது குறிப்பிட்டு சொல்லினாக்கா பண வரவு அதிகமா கிடைக்க போகுது மனைவி கணவனுடைய சொத்து மூலமா பணம் வரும் வாடகைக்கு விட்டு இருந்த வீட்டுல இருந்த தகராறு இப்ப சரியாக போகுது வேலை தொழில நல்ல மாற்றம் உண்டாக போகுது இப்போ ஒரு இடத்துல வேலை பார்த்துக்கிட்டே இன்னொரு நல்ல வேலைக்கு வாய்ப்பு கிடைக்கும் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் கோயில் தெய்வம் சார்ந்த வழிபாடு விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க பயணம் செய்து கொண்டே இருப்பீங்க ஒன்பதாம் இடத்துக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் கூண்ட விட்டு வெளியே வந்த கிளி மாதிரி உங்களை சந்தோஷத்துல பறக்க வைக்கிறாரு சந்தோஷமான வெற்றிகரமான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்க போகுது உங்களை பொறுத்த வரைக்கும்ங்க பரிகாரம்ங்கிறது அப்பா அம்மாவுடைய கால்பாதம் பணிந்து நீங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் சந்யாசி மகான்களுடைய வழிபாடு அருமையான பலன்களை கொடுக்கும் அதே மாதிரி வீட்டுக்கு வரக்கூடிய பெரியவங்களை அவங்கள மதிச்சு அவங்களுக்கு மரியாதை பண்றது சித்தர்களுடைய பாத பூஜை செய்யறது அருமையான பலன் கொடுக்கும் கால்பாதம் என்பது சனியுடைய ரூபம் உங்களுடைய தலையெழுத்து மாறக்கூடிய நேரம் பெரியவுடைய கால்ல விழுந்து ஆசிர்வாதம் பெறுவது எந்த வகையிலுமே உங்களுக்கு தவறா வராது கழகத்துல பிறந்தவங்க ஒரு முறையாவது மந்திராலயம் சென்று சேவை செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் அதே மாதிரி என்னதான் நேரம் காலம் நமக்கு சாதகமா இருந்தாலும் அதிர்ஷ்டமாகவே இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல நம்ம கவனமா இருக்கணும் அது என்னன்னா பூர்வீக பிரச்சனை தலைமுறை சம்மந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் கவனமா இருக்கணும் அதே மாதிரி நோய்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும் எதை செஞ்சாலும் கவனம் தேவைதான் அதுவரை நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம்னு பார்த்தோம்னாக்கா குருமார்கள் வழிபாடு குறிப்பா ராகவேந்திர வழிபாடு நன்மையை கொடுக்கும் குலதெய்வ வழிபாடு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் மதிப்பெண் அடிப்படையில பார்த்தோம்னாக்க நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் நீங்க ரொம்ப நல்லா இருக்க போறீங்க பொருளாதரத்தை அடிப்படையெல்லாம் எண்பத்தி ஐந்து சதவீதம் நீங்க ரொம்ப அதிர்ஷ்டத்தை தான் அனுபவிக்க போறீங்க பணத்திற்கு ஒரு குறையும் இருக்காது சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பள்ளங்கள் இந்த சனீஸ்வர் பகவானிய பயிற்சிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான் இதுல தனிப்பட்ட முறையில நட்சத்திரங்களுக்கான பலன்கள் உடற்பூசம் நட்சத்திரம் நான்காம் பாதம் பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்படும் அதே நேரத்துல அவர்களால சின்ன சின்ன செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாங்க அப்படிங்கிற மாதிரிதான் உங்களுக்கு பண வரவு பக்கபலமா இருக்கும் அதே மாதிரி உங்களுடைய முயற்சிகள்ல இருந்து வந்த முட்டுக்கட்டைகள் அகல போகுது எடுத்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடிக்க போறீங்க கையில காசு பொருளுங்க அடுத்து பூசம் நட்சத்திரம் குடும்பத்துல தேவையற்ற வீண் வாக்குவாதம் ஏற்பட்டு மறையும் கிட்ட அனுசரிச்சு நடந்துக்கிறது நல்லது கிட்ட பகை ஏற்படுத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பழக்க வழக்கங்கள்ல கவனம் தேவை பிடிவாத்த விட்டுட்டு எடுத்த காரியத்துல வெற்றி அடைய போறீங்க மாதிரி வீண் குற்றச்சாட்டுக்கும் நீங்க ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு என்னமா இப்பதான் எல்லாம் நல்லா தான் இருக்குன்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து உம் ஒருபடி மேலேன்னு சொல்லாங்க எந்த விஷயத்துலனா எல்லாரும் ஈஸியா நம்பிடுவீங்க அந்த விஷயத்துல கடகராசிகள் பொதுவாக வந்து இலகண மனசுக்கு சொந்தக்காரங்க ஒருத்தன் கஷ்டப்படுற மாதிரி ஆக்டிங் கொடுத்தா கூட அது நடிப்புன்னு தெரிஞ்சாலுமே அது வந்து நடிப்புன்னு ஏத்துக்க முடியாத அளவுக்கு இவங்க இலகண மனசுக்கு சொந்தக்காரங்க வீண் பழிக்க ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அதனால யாரையும் நம்பாதீங்க யாருடைய செயல்பாடும் உண்மைங்கிறத கொஞ்சம் விழிப்புணர்வோட பாருங்க அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்த நீங்க செஞ்சாலும் சரி அதுல திருப்தி இல்லாத மாதிரி மனநிலை இருக்கும் அதுக்கு இடம் கொடுக்காதீங்க தேவையில்லாத சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்கலனாவே நீங்க வெற்றியாளர்கள் தான் அது ஆயுள நட்சத்திரம் பயணங்கள் மூலம் சாதகம் கிடைக்கும் கடித போக்குவரத்து நன்மையை ஏற்படுத்தும் தொழில் வியாபாரம் தொடர்பான நெருக்கடிகள் மறையுது புதுசா வியாபாரம் தொடங்குவீங்க அது சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல வெற்றி உண்டு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும் பதி உயர்வும் கிடைக்கும் சம்பள உயர்வும் கிடைக்கும் ஒட்டு மொத்தமா பொது பலனும் சரி நட்சத்திர பலனும் சரி கடக ராசிக்கு இனி கஷ்டமே இல்லைங்கிறத மட்டும்தான் உணர்த்தி ஆயிடுச்சு உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க எப்பெல்லாம் முடியுதோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாள்லயோ இல்ல இந்த ஒரு மாசத்துலயோ இல்ல இரண்டு மாதங்கள்லயோ திங்களூர் சென்று தரிசனம் செஞ்சுட்டு வாங்க அதே மாதிரி தினமே நூத்தி எட்டு முறையாவது ஸ்ரீராம ஜெயத்தை ஜபிக்கணும் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யணும் இது வந்து உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கும் அதே மாதிரி ஒவ்வொரு திங்கக்கிழமையும் மல்லிகை மலர்களால சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்து அபிஷேகம் செய்ய நீண்ட ஆயிலும் நிலைத்த செல்வமும் கிடைக்கும் திங்கக்கிழமை பிரதோஷ நாட்கள் சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு வரது குறிப்பா அவருக்கு வில்வ இலைகளால அர்ச்சனை செய்யணும் குழப்பங்கள் அகலும் சந்தோஷம் குடிகொள்ளும் இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடு ஒவ்வொரு சனிக்கிழமையுமே ஸ்ரீ ஆஞ்சிய பெருமானுக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்ய தொட்டதெல்லாமே வெற்றியாக மாறும் அதே மாதிரி படிப்புக்கு உதவி கேட்டு கூடிய முடியாத ஏழை எளிய குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சீங்க அப்படின்னா சனீஸ்வர பகவான் மனம் குளிர்ந்து அவருடைய கருணை பார்வையினால இன்னும் அதீத அதிர்ஷ்டங்களை உங்களுக்கு ஓடுப்பார் நினைச்சத முடிச்சு வைப்பார் வாழ்த்துக்கள்ங்க அதாவது சுருக்கமா சொல்லுனாக்க இந்த சனி பேச்சுங்கிறது அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுடைய தலையை நிமிர வைக்கிறது மட்டும் இல்லாம உங்களுடைய கால விருப்பங்களை நிறைவேற்றி உங்களை உற்சாகத்துல தெளைக்க வைக்குது இனி உங்களுக்கு தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு விஐபிகளாக வளம் வர போறீங்க கடகராசிக்காரங்கள உங்க நல்ல மனசுக்கு கஷ்டம் எல்லாம் கடந்துருச்சு இன்னைக்கு கடகம் வந்துட்டு கடகடையான மேலேறது மட்டும்தான் பாக்கி தூய உள்ளம் தியாக உள்ளம் அன்பானவங்க பாசமானவங்க நேசமானவங்க எல்லாத்துக்கும் அடிமையானவங்க அதாவது கடகத்தை நீங்க வீழ்த்தணும் நினைச்சா நேருக்கு நேரம் மோத முடியாது ஆனா பொய்யா நீங்க நடிச்சா கூட அன்பால இவங்களை வந்து நீங்க சாச்சிடலாம் ஆனா ஒரு நாளும் கடகத்தை வந்து நோக்கடிச்சிடாதீங்க கடவுள்கிட்ட பதில் சொல்ல முடியாம போயிடும் இதை உங்களை கஷ்டப்படுத்துனவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க கண்ணை தொடச்சுக்கிட்ட இழந்து வாங்க இனி உங்களுடைய கண்கள்ல நீர் வருதுன்னா அது ஆனந்த கண்ணீரா மட்டும்தான் இருக்கும் இனி அந்த அளவுக்கு சந்தோஷத்துல மட்டும்தான் உங்களுடைய கண் கலங்க போகுது ஏன்னா அந்த அளவுக்கு சனீஸ்வர பகவான் உங்களை வந்து ஒட்டு மொத்தமா பலசாலியாக மாத்திட்டார் மனசாலுமே உறுதியா இருப்பீங்க நல்லது கெட்டதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா அடையாளம் காட்டுவார் இனி உங்க வாழ்க்கையில எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி தொட்டதெல்லாம் பொண்ணா மாறும் பொண்ணும் பொருளும் சேர போகுது வாழ்த்துக்கள் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதுனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க மறக்காம நம்முடைய சிவன் ஜோதிடம் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேருங்க இதை ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாங்க கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும் வாழ்க வளமுடன்